வணக்கம், நான் உங்கள் ஜேடி பேசிகிட்டு இருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா நம்ம சேனலில் கிட்டத்தட்ட வீடியோ போட்டே லா லாங் வீடியோ போட்டே வந்து ஒன்றரை மாதம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ மொட்டை அடிக்கும் போது கடைசி வீடியோ மொட்டை அடித்த வீடியோன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த வீடியோக்கு அப்புறம் மொட்டையில் முடிய முளைச்சிருச்சு. இப்போ தான் நம்ம வ்ளாக் பண்ணுறோம். அண்ட் இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரினா பீச்சில் வந்து ஏர் ஷோ நடக்குது, அங்கே தான் போக போகிறோம். அண்ட் வா வா இந்த மொட்டை அப்புறம் இந்த மொட்டையோட ரெண்டு தம்பிங்க இருக்கானுங்க. அவனுங்களால தான் நம்ம சேனலில் வந்து இப்போ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக போகுது. இன்ஸ்டாலேயும் அதே மாதிரி தான். இன்ஸ்டாவில் வந்து அந்த video eight hundred K views போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் வந்து ஒன்றரை லட்சம் வியூஸ் போயிருக்கு. என்னடா எப்படி எப்படி பெருமைப்படுறியா? நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் thanks சொல்லணும்ல உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்காக. ஸோ அதனால் சரி ஓகே, பசங்க வந்துட்டு இருக்கானுங்க. வந்தோடனே நம்ம மெரினா பீச்சுக்கு கிளம்பிடுறோம். அண்ட் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி மேகமூட்டத்தோடு காணப்படுகிறது. இந்த நேரத்தில் நாங்கள் எங்கே போயிட்டு ஏர் ஷோ பார்க்க போகிறோம், எப்படி பார்க்க போகிறோன்றது தான் தெரியல. ஸோ ஓகே, என்னமோ அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். ஏரோப்ளைனை பார்க்கறதுக்காக எவ்வளோ பேர் பார்த்து போயிட்டுருக்காங்க. ஏன்டா அந்த பொண்ணை காட்டுற? காஜி காஜி எவ்வளோ காஜி முச்சி போயிருக்க.
எல்லாமே பா காட்டுறேன். இந்த வீடியோக்கு வியூஸ் பிச்சுக்குன்னு போவோம் பாருங்க. வாங்க, யார் யாரெல்லாம் நேர்ல வந்து பார்க்க முடியும் வீடியோல பாருங்க.
வா அப்படியே போகலாம்.
அண்ணா சிரிக்கிறாரு,
வாடா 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 போகலாம். வாடா, எவ்வளோ பேர் போகிறாங்க.
ஒரு அண்ணா சிரிச்சுட்டு போறாரு.
கேமராமேன் என்ன இப்படி பண்ணுறீங்க, பிடிங்க. ஸோ வந்துட்டே இருந்தோம், சரியான டிராஃபிக் புதுப்பேட்டில். அதனால ஒரு சந்துலேருந்து சுற்றின்னு வந்துட்டு என்ன அது மவுண்ட் ரோட்டில் ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டர் பேர்லாம் என்னன்னு தெரில, கேசினோவா?
வாடா வாடா லெஃப்ட் வாடா.
அந்த தேட்டரில் போயிட்டு வண்டியை விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். போயிட்டு பார்க்கிங் பண்ணலாமான்னு கேட்டோம், பார்க்கிங் பண்ணலான்ட்டாங்க. அதனால போயிட்டு வண்டியை விட்டுட்டு நாங்கள் பாட்டு நடந்து போகிறோம். மவுண்ட் ரோட்லேருந்து இப்போ பீச் வரைக்கும் நடந்து போக போகிறோம். ஸோ எங் எங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா, சி எங்கள் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள், முன்னாடி பின்னாடி.
டேய்
ஸோ சரியான கூட்டம். ஸோ பேசுறது கேட்குதா இல்லையான்னு கூட தெரில.
இதோ வரேன் வரேன்.
நாங்கள் யூஸ் பண்ணுறதே ஒரு லோ குவாலிட்டி மைக் தான். அண்ட் இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பத்து லட்சம் மக்களுக்கு மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்துட்டே இருக்காங்க.
பதினொன்று மூணு ஆயிடுச்சு.
பதினொன்று மூணு ஆயிடுச்சான் டைமு, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிட்டோம்னாங்கடா. மேல ஒண்ணுமே பறக்கலையாடா.
இப்போதான் ஆன் பண்ணியிருப்பாங்க ஏரோப்ளேனை. அதை வார்ம் அப் பண்ணி எடுத்துட்டு வர தேவையில்ல.
இரு மாமா, மாஸ்க் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன் மக்களே.
மாஸ்கா எதனா பண்ணுங்கடா போங்கடா. அண்ட் யார் யார் வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான், நம்ம ரஃபாக்கு, நம்ம மாறன், அப்புறம் முபாரக்கு, அப்புறம் வேற யாரு?
மாஸ்க் வாங்கினா மைக் கழட்டி தர மாட்டேன். நான் ஒரே ஒரு பிளாக் மாஸ்க் மட்டும் தானா? ஒரே ஒரு பிளாக் கலர் மாஸ்க்
ஏய் அவன் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை,
ஒன்று ஒன்று.
சிகரெட் வைக்கிறானா. முபாரக்கோட அப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க, உங்க பையன் சிகரெட் வாங்க போயிருக்கான்.
சொல்ற பேச்ச கேட்கறது இல்ல. அண்டு
மைக்கை கைட்டி போடுறான்னு எடுத்துட்டு போயிட்டான்.
வேணுமா மைக்கு? ஏய், அவன் அவன்கிட்ட இருக்கடா ஒரு மைக்கு.
அதை தான் நான் சொன்னேன் நானும்.
இப்போ மைக்ல அவன் பேசுறது கேட்கும். அங்கிள் ஒரு சிகரெட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவான்.
இதோ
இதோ வந்துட்டான். யாரா எவ்வளவு பேர் அப்படியே தூக்கி காமி. ஹைட்டு எட்டுமா?
இது ஒரு நிமிஷம் தண்ணி வரணும். ஒரு நிமிஷம்.
தண்ணி வேற வச்சுருக்கியா? டி டி மைக்கிட பாவ எங்கேயோ போட்டேன்டா.
ஏய் டேய் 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 மணி,
இந்த ஹெல்மெட் உள்ள வந்து மைக்கோட டப்பா வச்சிருந்தேன். நல்ல வேளை மைக்கெல்லாம் எடுத்துட்டேன். மைக் எடுத்துட்டு ரிசீவர் எடுத்துட்டு டப்பாவை தொலைச்சிட்டேன். இப்போ இந்த ஹெல்மெட் உள்ள வச்சுட்டு இப்படி கவுத்தன்னு நினைக்கிறேன். இந்த நாய் எதுவும் திட்டுறதுக்கு. அப்போ நான் என்ன பண்ணேன்? நல்ல வேளை அதில் சார்ஜரோட போச்சு, பிரச்சனை இல்லை. வீட்டில் எதனா ஒரு சார்ஜர் கூட எடுத்து சொருவிக்கலாம்.
வேற எதுவுமே இல்லையா?
இந்த இந்த ஃப்ளைட்டை பார்க்க நம்ம தான் வெட்டியாக இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட இன்னும் எவ்வளோ பேர் வெட்டியாக தான் இருக்காங்க போல. எவ்வளோ பேர் போய்கிட்டே இருக்காங்க, நம்மளும் போய்கிட்டே இருக்கோம். அண்டு நாங்கள் நாலு பேர், இன்னும் ரெண்டு பேர் வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரியல. வந்தானா போனானா இருக்கானா செத்துட்டானான்னு தெரியல. ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டான்.
எடுக்க மாட்டான். எனக்கு தெரியல.
சொன்னா அவனால தான் நான்
மணிமாறனாங்க இங்கதான்.
வாடா இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான்டா போடுறாங்க, போய் பார்க்கணும்டா அப்படின்னா.
இருபத்தி ரெண்டு வருஷமா
இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணு வருஷமா கழிச்சு இப்போ போடுறாங்க
தெரியல. அதான் கேக்குறேன், நான் டவுட்டா கேக்குறேன் உன்னைய.
அப்படின்னு அவன் சொன்னான்.
நம்மளாம் இப்போ பிறந்தே இருந்திருக்க மாட்டோம். சாரி, நாங்கள் பிறந்திருக்க மாட்டோம்.
ஆமா, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணாங்க, இப்போ நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் செலிப்ரேட் பண்றோம். அவ்வளோதான் வித்தியாசம். எதுலடா இருக்கு? ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கா, ஒன்ல இருக்கா?
Zero point five.
Okay okay. So என் கேமராமேனை பற்றி எனக்கு பயம் இல்லை. என்ன அதில் சவுண்டு கேட்கணும் அவ்வளோதான். இல்லைன்னா இவ்வளோ நேரம் வெயிலில் போராடிட்டு வர்றது வீணாக போயிடும்.
சேப்பாக்கு வரையும் நம்ம நடந்து வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறேங்க.
யாரை பார்க்கறதுனே தெரிலடா.
எல்லாரையும் பாரு, நீங்களும் சேர்ந்து பாருங்க மக்களே, என்ஜாய் பண்ணுங்க. நேரில் தான் வர முடியலண்ணா.
பீச்சு கிட்ட வந்துட்டோம். இந்தாப்பா விளாகர். ஏய், நாங்களாம் நாங்களாம் யாரு, எவ்வளோ பெரிய ஆளு
என்ன ப்ரோ பண்ற? ஆங்கிள் பாக்குறியா?
தெரியல, ஏதோ பண்றேன். ஏய், என் போனை தான்டா பாக்குறேன்.
டேய், ஆங்கிள் பாக்குற கேப்ல வேற எதுனா பண்றியா?
என்னடா ஆரம்பிச்சு விட்டாங்களா தெரியல, எல்லாரும் மேல பாக்குறாங்க.
எல்லாம் மேல புறா பாக்குறாங்கடா.
காத்தாடி விடுறாங்க.
ஏய், காத்தாடி விட்டா போலீஸ் பிடிப்பாங்களே, நம்மள மட்டும் ஏன் பிடிக்க மாட்டாங்க?
கைஸ், காத்தாடி இல்லடா, அது பேராசூட்ரா. மனுஷாளுங்கடா. இந்தாடா.
மக்கள் ஜாலியா பறக்குறாங்க.
இப்ப எங்க இருந்து வராங்க அவங்க?
துபாய்
துபாயில இருந்து வராங்க. கைஸ், பீச் கிட்ட சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டோம். ஆனா டைம் என்ன? பதினொன்னு இருபத்தி ஒன்னு ஆகுது.
டைம் பதினொன்று இருபத்தொன்னு ஆயிடுச்சு.
நாங்க எத்தனை மணிக்கு? ஒன்பதரைக்கு ஒன்பது ஒன்பதே முக்காக்கு வீட்டுல இருந்து கிளம்பணும். வந்துட்டோம் கிட்டத்தட்ட.
வரதுக்குள்ள மேல இருந்து எல்லாம் காத்தாடி ஓட்டுன்னு
பேராசூட்டா
பேராசூட் ஓட்டுன்னு இருக்காங்க.
அக்கா, போலீஸ் அக்கா டிவில பார்த்தா ஆவாதா உனக்கு?
யாருக்கு?
நேர்ல வந்தா பாப்பியான்னு திட்டுறான்.
யாரு? உண்மையாடா?
என்ன இல்ல, ஏதோ ஒரு தாத்தாவ. வாடா கிட்ட போலாம் வாங்க.
அப்போ எந்த சைட்ல இருந்து எந்த சைடு வரும்?
அதான் வருது ஃபர்ஸ்ட்.
அப்புறம் ஏன் இது இந்த சைட்ல இருந்து போகுது?
சுத்திக்கிட்டு இப்படி வருது.
அப்புறம் நான் எல்லாமே இப்படி தானே வரும்.
ஏய் ஹெலிகாப்டர் அங்க நிறுத்திடுவாங்கடா.
ஆ
அது கிடையாதுண்ணா, அது இன்னும் முன்னால போகணும்ண்ணா.
எங்களுக்கே தெரியாதுண்ணா.
அந்த ஒயிட் விவேகானந்தர் விவேகானந்தர் ஆப்போசிட்ல தான் அது. பாத்தியா, அங்கதான் இது பண்ணுவாங்க.
டேலடா தற்குறி.
ஸ்டண்ட் எல்லாம் அங்கதான் பண்ணுவாங்க. ஜேம்ஸ் ஸ்டண்ட் எல்லாம் அங்கதான் பண்ணுவாங்களா? நீ ஒண்ணு இல்ல, மேப் மட்டும் போடா, எவ்வளவு தூரம் மட்டும் பாரு.
போடுறது பத்து போடுறது
விவேகானந்தர்
மாப்பிள்ள நடு பீச்சில் மேப் வருமா?
அது விட அப்படியே நடந்து போக வேண்டியதான். மேப் அது ஏன் மேப் போறது?
எப்படிரா?
போடுறா நீ. குடுறா குடுறா போடா குடுறா ஒருத்தன் குடுறா.
தல திடீர்னு வந்துட்டான் தல.
ஒரு இது கூட குடுக்கலடா, சவுண்ட் கூட குடுக்கலடா.
ஆ
வந்தா பாம்பு போட்டா போயிட்டே இருக்கான்.
ஒரே ஒரே செகண்ட் தான், எங்கேருந்து வந்தானே தெரியல. இப்படின்றதுக்குள்ள வந்துட்டு அப்படியே ஆ விடு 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 விடு.
டபிள்யூ டபிள்யூ பாம்பு போட்டு போயிட்டான்.
ஹெலிகாப்டரா? ஹெலிகாப்டர் இல்லை, ஹெலிகாப்டரா அது?
ஏய் இங்க பாரு, ஹெலிகாப்டர் தான். இங்க பாரு, நான் சொன்னல அங்க இருந்து அப்படியே வந்து தரையோட தரையா கடல் மட்டத்துல இறங்கி இப்படி ஏறுவானுங்க. நான் வீடியோலயே அதான் பார்த்தேன். டேய் நான் வீடியோல அதுதான்டா பார்த்தேன். நானு
இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன்.
அதுதான் போலான்றேன் நானு.
சார் சரியான ஷாக்கு. சொயின்னு அப்படியே இந்த இடம் இந்த புஷ்ன்னு இப்படி போயிட்டு தலைவர் அப்படியே எங்கேயோ போயிட்டாரு.
அடையாறு இல்ல தாம்பரம்.
ஃபயரா? ஃபயர்லாம் இல்லை, வீட்டுக்கு போ.
டயர் வேணா தரேன், கைட்டிக்கோ.
ஆ குத்தா கிழிச்சிருவாரு இவரு. நாய் அதில் கீர் போட தெரியுமா? ஏ அவன் என்னமோ பண்ணிட்டே வரான்டா.
அதுல இருந்தா
ஏய்
எங்கடா போச்சு பிளைட்டை காணோம்டா வீடியோல.
வீடியோல காணுமா? தல மஜா வந்தான் தல, கீழே இருந்து வந்தா அப்படியே ஷொயின்னு மேலே போயிட்டாப்புல.
ஓட்டுறதுலாம் பயங்கரமா இருக்கும்டா.
முபாரகே டப்புன்னு ஒரு ஃப்ளைட் வாங்கடா.
வாங்கிடலாம்.
நோ கீழே வேணாம், இங்கே வேணாம்.
இதுக்கே இவங்கெல்லாம் கத்துறாங்களே.
நல்லா இருக்குடா அந்த வண்டி. நல்லா ஆரஞ்சு கலர்ல பயங்கரமா இருக்கு.
ஆ
जो भी है नाइनटीन सिक्सटी नाइन का டிசைன் டிசைனா இருக்கு வண்டிலாம்.
பாரு, ஃப்ளைட்டு பேர்லாம் சொல்கிறா போல பின்னாடி இருக்கிறவர்.
இதுக்காகவே கண்டுபிடிச்சிருப்பாங்க போல.
Nineteen sixty nine.
ஓ
வானா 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 வா. ஐயோ இல்ல, சரியான எக்ஸாஸ்ட் நோட்டு. என்ன ஒன்று கொடை எடுத்துட்டு வரல, வெயில் மண்டையை பொழக்குது. மொட்டை வேற அடிச்சிருக்குமா?
என்னடா புகை வருது? ஏய் உனக்கு தான்டா ரொம்ப நேரம் சோடா பர்ஃபார்மன்ஸ்
எனக்கு இந்த சவுண்டு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வாங்கி கார்ல மாட்டிக்க.
காரில் எப்படிடா மாட்ட முடியும்? பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஜூமிங் வரும்.
கண்ணில் பார்க்கறதுக்கு பெருசா தெரியுதுடா, வீடியோல தவுலுன்னு தெரியுதுடா.
ஓ, இது காக்காவா? ஃபோனை பார்த்தனால சூப்பர்ரா சூப்பர்ரா.
காக்கா இல்ல கழுகு.
ஏ இங்கே யாரோ வராங்க போலடா. யாரா? எதுக்குப்பா கத்துறாங்க?
கழுகுங்களா ஓ ஆன்னு கத்துறாங்க மக்களே.
அப்படியா மக்களே? தோடா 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 தோடா. ஆ தலை சுத்துது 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 பாருடா.
சுத்துது சுத்துது தலையும் சுத்துது.
எல்லாம் தோ பாரு தோ பாருன்னு வீடியோ. நமக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது இங்கேருந்து.
நம்ம கேமராமேன் வேற மிஸ் ஆயிட்டாங்க, எங்க போனான்னு தெரியல.
ஆ கேமராமேன் மிஸ் ஆயிட்டாங்க காய்ஸ்.
இதுதான் சின்ன பிள்ளைங்களெல்லாம் போலீஸ் கையிலே வச்சிருக்க சொன்னாங்க.
போலீஸா? போடா தற்குறி.
டேய் டேய் தாஜ், கேமராமேன் கஷ்டம்.
இங்க கேமராமேன்.
டேய் போலீஸ்காரன் குழந்தையெல்லாம் கையிலே இருந்தா
ஏய் அங்க பாருடா அங்க பாருடா, சுத்துறாரு பாருடா. இவங்க கத்துறதுலாம் அவர் காதுல கேக்குமாடா?
எல்லாரும் கத்துறாங்க, அதனால நானும் கத்துறேன்.
என் ஃபோன் வந்து இவ்வளோ நேரம் ஹீட் ஆகி வெயிலில் டெம்பரேச்சர் ஃபோன் டெம்ப் என்னது ஃபோன் ஹீட் ஆகிருக்குன்னு ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ தான் ஆன் ஆச்சு. டப்புன்னு எடுக்கலான்னு பார்த்தேன். இவ்வளோ நேரம் நாங்கள் கொடுத்துருந்த அந்த ரியாக்ஷன், ஃப்ளைட்டோட ரியாக்ஷன் எல்லாமே நாசமாக போச்சு. வராங்களா வராங்களா வராங்களா? ஸோ இந்த வாட்டி நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. என்னடா ஆடுது? வருதா வருதா வருதா? ஆ இந்த சைடு வராங்க, பின்னாடி வராங்க பாருங்க. ஏய் என்னடா இது திரும்ப ஆஃப் ஆயிடுச்சு? ஆனில் தான் இருக்கு. ம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏதோ வருது. எந்த சைடு போயிட்டு வராங்கன்னு தெரியல. ஃபோன் பயங்கரமாக ஹீட்டாக இருக்குது. என்னடா ஏதோ கேட்டியா? என் காதில் சரியா இல்லை.
சாப்பாடு மேலே
சாப்பாடு மேலே ஏதோ போயிட்டு
ஜூஸ் பாட்டில்.
ஆமாம் வெயிலில் நிற்கிறோம். அங்கே பாருங்க எவ்வளோ கிட்ட போகிறாங்க.
இந்த ஃபோனை ஆஃப் ஆகிடுதுடா, எனக்கு காண்டாவதுடா, ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிடலாமான்னு வீடியோ எத்தனை இருக்கேன், உங்கள் கொய்யால ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்கு. ஐயோ ஐயோ, இவர் வேற கொடை வச்சு மறைச்சிட்டாரு. ஐ போனலவா வராங்க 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 வராங்க. அதான் ஃபோட்டோ எடுக்காத வீடியோ
ஒரு வாட்டி எடுத்து தான் பார்த்தேன், நல்லா தெரியுதான்னு.
பாருங்க. கயிறு கட்டினே போகிறாங்க.
கயிறு இல்லடா அது.
கயிறு இல்லை தான், அது என்னன்னு தெரியலையே. பா எவ்வளோ பெருசாக இருக்கு ஏரோப்ளேன்.
கயிறு இல்லடா.
வா, அது பாருங்க எவ்வளோ பெரிய டெலஸ்கோப் மாதிரி வச்சு ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துன்னு இருக்காரு மனுஷன். தமிழ் தலைக்கு தமிழ் தெரியாதான்.
அவர் சொல்றாரு பாரு, அவர் சொல்றாரு பாரு, ஃபியூவல் டிரான்ஸ்மிஷன் பண்ற டியூப் அது ஒயரா
என்னது என்ன சொல்றாரு? அப்புறம் எதுக்குடா அது ஏரோப்ளேன் வேஸ்ட்டு தானடா.
அது காட்டுறாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவோம் அப்படின்னு காட்டுறாங்க.
சும்மா சும்மா பின்னாடி காற்றுல இந்த மாதிரி பண்ணுறாங்களா
காண்டா இருக்கும் தெரியுமா வீடியோ.
பாருங்க. தலைவன் வீடியோ எத்தனை இருக்கான், அதெல்லாம் உங்களுக்கு சைடில் வரும், இதுவும் சைடில் வரும்.
திருப்பி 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 கிட்ட திருப்பி பாருடா.
திரும்ப ஏதோ பண்ண போறாரு அவரு.
எத்துடா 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 எத்துடா. ஏய் என்னடா இவ்வளோ வேகமா ஏறாரு? தல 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 பொறுமையா போ தல.
இவ்வளோ நேரம் அவர் சாகசம் பண்ணி கிளம்பிட்டாரு. பாய். அவர்லாம் நம்ம வீடியோ பார்ப்பாரா? பார்க்க மாட்டாரு. டாட்டா சொல்லிட்டாரு. அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும்.
ஆமா ஆமா,
இன்டர்காம் மாதிரி ஏதோ ஒன்று. வராங்க வராங்க, யாரு வராங்க?
இதுதான் ரொம்ப ஏரோடைனமிக்கா இருக்கு.
பொறுமையாக வராரு. ஆ இதுக்கு முன்னாடி வந்ததும் செம்மையாக இருந்ததுடா, சூப்பராக இருந்துச்சுடா. வீடியோவில் தான் பார்க்க செம்மையாக இருக்கும். என் ஃபோன்லேயே வீடியோ எடுத்துட்டேன்டா.
செம செம.
Uh, I don't know the X, it is five hundred mm.
Five hundred mm.
Five ஹண்ட்ரடா?
Ah.
அதான் தெளிவா சொல்றேன்ல ஃபைவ் ஹண்ட்ரடானு.
தலைகீழ போறாருடா, தலைகீழ போறாரு.
இதான் அவங்க இன்டர்காம் இன்டர்காம் காம்பினேஷன் காம்பினேஷன் கான்வர்சேஷன் எப்படி இருக்குன்னா, மாப்பிள்ள நான் கிளம்பிட்டேன் இப்போ நீ வா அப்படின்னுவாங்க.
என்ன
இப்போ அங்கேருந்து ஒருத்தர் வருவார், இல்லை உள்ளேருந்து ஒருத்தர் வருவார்.
நம்ம கிளம்பலாமா பாத்தியா? ஏய் ஓ அடி வாங்க.
யாரா? ஏய் எதுக்கு என்ன கூட்டின்னு வந்தீங்கன்னே தெரியும். வந்து உட்காந்து பையன் ஸ்விக்கி ஓட்டுன்னு வந்தாங்க.
வண்டி
நான் தான் பாவம் வந்துச்சுன்னு
வண்டி
நம் நமக்கு வண்டி நமக்கு மைக் இருக்குது, எதுக்கு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது எனக்கு.
அதான் இந்த வெயில்ல பயங்கரமா தெரியுறானுங்களா பல பலன்னு.
ஆ ஏய் அங்கே பாருடா,
ஏய் லைட்டா மிஸ் ஆனாலும் காலிடால ரெக்க தட்டிட்டோம்டா.
கருமம் பிடிச்ச ஃபோனு. இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தது வேஸ்ட்டா? கை வலிக்க வலிக்க வீடியோ எடுத்தெல்லாம் ஆஃப் ஆயிட்டுறாங்கடா. ஏய் எல்லாரும் இதை பார்த்துட்டு கத்துறாங்கடா.
என்னடா எதுடா
யார் சாமி நீங்க?
இந்தியன் இந்தியன்.
மணி, இந்த ஏரோப்ளேன் எவ்வளோ ஸ்பீடாக போகும் தெரியுமா? பின்னாடி போகிறது.
அதான் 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 அதான்.
நான் எங்கள் வேலை செய்கிற இடத்துலேருந்து பார்த்தேன்டா.
டேய் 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 யாரா இவனுங்க? எங்க இருந்துடா வரானுங்க?
ஸ்ட்ரைட்டா இருடா. டேய் எங்க வர்றான் அம்பே?
கடைசியாக ஒன்று போகுது. ஓகே, நாங்கள் எல்லாம் கிளம்புறோம்.
டேய், இந்தியா கொடியெல்லாம் வச்சு உட்காந்துனுக்குறான்.
இங்கேயும் எல்லாருமே கிளம்புறாங்க.
கேமரா திருப்பி காட்டுறேன். இந்தியா கொடியெல்லாம் வச்சு உட்காந்துனுக்குறான்.
ஆமாம், நீ இந்தியா தானே? இந்தியா இல்லையா நீனு? ஆ, எத்தனை பேர் நல்லா சொல்றீங்க?
சிரிப்பு காட்டுறாங்க, கிரிஞ்சு பண்றாங்க கைஸ் நம்ம தமிழ்நாடு மக்கள்.
கிரிஞ்சு பண்ணுறாங்களா தமிழ்நாடு மக்கள்? நீ யார் அப்போ? தமிழன் இல்லையா? யாரை பார்க்குறதுனே தெரியல தாசனா.
பார்த்தா ஜோஜோ பாக்குறா.
ஏரோப்ளேனை பார்க்குறதா ஹெலிகாப்டரை பார்க்குறதான்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் தப்பாக நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, வந்து நூடுல்ஸ் ஆகி போய்கிட்டு இருக்கோம் எல்லாரும். போகும்போது பரவாயில்ல விடு, லைட்டாக சத்தமாக பேசுவோம். போகும்போது கூட போகும்போது கூட ஸ்பீடாக போயிட்டோம் உள்ளே. திரும்ப வரும்போது சந்தில் பொந்தில் பூந்து பூந்து வர்றதுக்குள்ளே இது மூஞ்சி கூட கழுவி அப்படியே திரும்பவும் வேர்க்குதுன்னா பார்த்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு வெயில் அடிக்குது, எந்த அளவுக்கு வந்து நூடுல்ஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். முன்னாடியும் பின்னாடியும் சரியான கூட்டம். நம்ம போயிட்டு ஒரு டீ கடையில் போயிட்டு கண்டினியூ பண்ணலாம்.
பத்து அடி ஒருத்தன் பானி போய்
சுத்தம் ஐஸ் வாட்டர் குடிக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டேன். ஆ, இங்கே தான் வண்டி ஓட்டிருக்கோம். இப்போ தான் தீஞ்சி காஞ்சி கருவாடாக போயிட்டு, இது என்ன மோர் மார்க்கெட்டா என்ன மார்க்கெட் இது? ஏதோ ஒரு மார்க்கெட் உள்ளே போயிட்டு ஐஃபோன் லென்ஸ் வாங்கி போச்சு. அதை மாற்றிக்கிட்டு, அரே கலராக இருக்குது பத்தியா லென்ஸு?
என்ன சாப்பிட்டு வந்தீங்க? சாப்பிட்டு வந்தீங்கல்ல செகண்ட் டைம்
ஆ, தெம்பா பேசுகிறேன் தெரியலையா?
சரி சரி.
போடா போடா. எங்கடா தண்ணி காலி பண்ணிட்டீங்களா?
டேய் தண்ணி குடுறா.
அம்மா அடி
டேய் நீ அப்புறமா தேடா, தண்ணி குடுறா.
உன் தலையில ஊத்தி பாக்குறது.
தலையில தான் ஊற்றிக்கலாமான்னு இருக்கு. வேர்வை விறு விறுத்து போயிட்டு இந்த மைக் எதுக்கு எத்தனை வந்தோன்னு தெரில. தூக்கி உள்ளே போகணும். ஹெல்மெட் இருக்காடா? முபாரக் ஹெல்மெட்டு.
அவன் உங்க கையில தான்டா கொடுத்தேன். டேய் கடையில வச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஐயோ கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன் ஹெல்மெட்டை.
எந்த கடை?
தெரியலையேடா.
அடா பைத்தியக்காரனுங்களா, ஐயாயிரம் ரூபாய் ஹெல்மெட்.
இல்லை நான் தான்டா வச்சிருந்தேன். இந்த லென்ஸ் மாற்றினா கட்டலான்னு நினைக்கிறேன்.
போங்க போய் எத்தனை வாங்க போங்க.
வண்டி எடுத்துன்னு வந்தால் போகலாம்.
வண்டி எத்தனை போலாமா?
செவா போகலாம் வா, அப்படியே போயிட்டு சாரி.
சரி டியோ சாவி கொடு, டியோ சாவி கொடுடா.
இந்த கடையில் தான் லென்ஸ் மாற்றும் போது ஹெல்மெட்டை உள்ளே வச்சுட்டு வந்தோம். நல்ல வேலை.